स्तर लगातार बढ़ रहा है। आप लोगों से निवेदन है, जो बांस वाली ब्रेकिंग आपकी सेफ्टी के लिए बांधी गई है, उसके अंदर ही स्नान करें।
உத்தரப்பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்கிறது. உத்தராகண்ட், பீகார் உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் பெய்யும் கனமழையால் கங்கையில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கரைபுரண்டோடும் கங்கை நீர் Varanasi, Prayagraj நகரங்களுக்குள் புகுந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. பிரயாக்ராஜில் கங்கை, Yamuna நதிகளில் அபாய கட்டத்தை தாண்டி வெள்ளம் பாய்வதால் படித்துறைகள் நீரில் மூழ்கியுள்ளன. Prayagraj படித்துறையை ஒட்டி அமைந்துள்ள கோவில்கள், வீடுகள், கடைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. Varanasi யில் உள்ள எண்பத்தி நான்கு படித்துறைகளும் மூழ்கியதால் படகு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. படித்துறை மண்டபங்களில் சடலங்களை தகனம் செய்யும் பணியும் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. பலரது வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் முக்கிய ஆவணங்களை எடுத்துக்கொண்டு மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்ல துவங்கியுள்ளனர். இந்நிலையில் பிரயாக்ராஜைச் சேர்ந்த போலீஸ் எஸ்ஐ சந்திரதீப் நிஷாத் வீட்டிற்குள் கங்கை வெள்ளம் புகுந்தது. ஆனால் அவர் எவ்வித பதற்றமும் இன்றி கங்கை வெள்ளத்திற்கு பாலூற்றி மலர் தூவி வழிபாடு செய்தார்.
जय गंगा मैया, जय गंगा मैया की जय गंगा मैया की। धन्य हो गया माँ, तेरा चरण मेरे घर पर आगमन हुआ, आपका आशीर्वाद प्राप्त हुआ। जय गंगा मैया की जय गंगा मैया की जय गंगा मैया।
பலரும் புனித கங்கையில் குளிப்பதற்காக நதிக்கரைக்கு செல்லும் போது கங்கை அன்னையே என் வீடு தேடி வந்ததில் மகிழ்ச்சி என கூறி வீட்டில் புகுந்த வெள்ள நீரில் மூழ்கி குளித்தார்.
और आप मेरे घर चल करके, मेरे घर में आ करके मुझे आशीर्वाद देने का मुझे सौभाग्य प्राप्त मिला। धन्य है। जय गंगा मैया की जय गंगा।
தொடர்ந்து வீட்டின் முதல் தளத்திலிருந்து தலைகீழாக குதித்து தேங்கிய வெள்ளத்தில் நீச்சல் அடித்தார். நிஷாத் தன் செயல்களை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அவரது செயலுக்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவித்து கருத்து பதிவிட்டுள்ளனர். தான் ஒரு தேசிய அளவிலான நீச்சல் வீரன் என்றும் இந்த வீடியோவை பார்த்து மக்கள் யாரும் இதுபோல் முயற்சிக்க வேண்டாம் எனவும் நிஷாத் கூறியுள்ளார். கங்கை, Yamuna நதிகளில் அபாய கட்டத்தை தாண்டி பாயும் வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, வீடு புகுந்த வெள்ளத்தை கங்கை அன்னை என சொல்லி போலீஸ்காரர் நீராடிய சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது.